வணக்கம், Valam Valamariya Aaval தங்கராஜ். இந்தியாவில் இந்த பாதுகாப்பு துறைக்கான உற்பத்தி அதிகரித்து வரதே பார்க்குறோம், ஏற்றுமதி அதிகரிச்சுட்டு வருதுங்க. இப்போ ரீசெண்டாக இந்த இந்தியா பாகிஸ்தான் ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாலும் அதுக்கு முன்னாடி இருந்துமே அரசாங்கம் செல்ஃப் ரிலையன்ட், அதாவது ஆத்ம நிர்பார் பாரத் ஸ்கீமில் அதிகமாக உற்பத்தி செய்ய வேண்டும். அதாவது வெளிநாட்டை சார்ந்து நம்ம இருக்க வேண்டியதில்லை, நமக்கு தேவையான இராணுவ தளவாடங்கள் நாமே உற்பத்தி செய்ய வேண்டும் என்பதில் மிகுந்த ஃபோக்கஸ்டாக இருக்கிறாங்க. இங்கே ஒரு இன்ஃபோகிராஃபிக் கொடுத்துருக்க பாருங்க, டிஃபென்ஸ் எக்ஸ்போர்ட்ஸ் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வெறும் 686 கோடி ரூபாய் எக்ஸ்போர்ட்ஸாக இருந்தது. இன்றைக்கி 23,622 கோடியாக மாறி இருக்கு போன சென்ற ஆண்டுங்க. 2020க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே வரதை பார்க்குறோம். ஏற்றுமதி அதிகமாக இருந்ததுன்னா என்ன அர்த்தம்னா நம்ம நாட்டினுடைய குவாலிட்டி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வெளிநாடுகள்லேருந்து இதை வாங்குகிறார்கள். ஸோ இதனால இந்த துறையில் இருக்கிற கம்பெனிஸுடைய லாபம் அதிகரித்து வருகிறது. இது இன்னும் அதிகமாக வளரும் என்று எதிர்பார்க்கிறோம். இந்த மாதிரி தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி. Valam Valamariya Aaval.